அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பத்து, இனியவை கூறல். தொண்ணூற்றி ரெண்டாவது குறள். அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். மீண்டும் சொல்லுகிறேன். அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். பிறருக்கு கொடுத்து உதவுவதை காட்டிலும் பிறர் மீது கனிவு இரக்கம் காட்டுவது இனிமை இனியது. சொற்பொருள்: அகனமர்ந்து உள்ளம் குளிர்ந்து பிறருக்கு ஒன்றை ஈதலின் கொடுப்பது நன்றே நன்று எனவே முகனமர்ந்து முகம் மலர்ந்த புன்னகையுடன் இன்சொலன் இனிய சொற்களை கூறி கொடுப்பதான ஆக பெறின் குணத்தை பெற்றிருக்க வேண்டும். இதன் பொருள், உள்ளம் குளிர்ந்து பிறருக்கு ஒன்றை கொடுத்து உதவுவது நன்று என்றாலும் முகம் மலர்ந்த புன்னகையுடன் இனிய சொற்களை கூறி கொடுப்பதான குணத்தை பெற்றிருக்க வேண்டும் என்பதுவே வள்ளுவனின் கருத்து ஆகும். இதற்கு சான்றாக ஒரு கதையை சொல்லலாம். பிறருக்கு உதவ வேண்டும் என்னும் தன்மை உடைய இனியவன் என்னும் ஒரு இளைஞன் கடுமையாக உழைத்து பொருள் ஈட்டி தன் மனைவி பிள்ளையுடன் வாழ்ந்து வந்தான். தனது வருமானத்தின் அரைப்பகுதியை பிற ஏழை மக்களுக்கு கொடுத்து உதவி செய்தும் வந்தான். யாருக்கும் இல்லை என்று சொல்லாத குணம் உடையவனாகவும் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு கொஞ்ச நாளாக வருமானமும் குறைவானது. இருந்தாலும் தன்னை நெருங்கியவர்களுக்கு தன்னால் ஆன மட்டும் பொருள் கொடுத்து உதவினான். இதை அறிந்த ஒரு தமிழ் புலவர் ஒருவர் அவனிடம் சென்றார். மிகவும் களைப்புடன் இருந்த அவரை இனியவன் அன்பு கொண்டு உபசரித்து உணவு கொடுத்து மகிழ்ந்தான். புலவர் தான் வறுமையில் உள்ளேன், என் பெண்ணின் திருமணத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தான் வறுமையில் இருந்தாலும் பரவாயில்லை, பிறருக்கு உதவி செய்தே ஆக வேண்டும் என நினைத்த இனியவன் தன் மனைவியிடம் கூற, அவளோ மிகவும் மனம் உவந்து தன் கழுத்தில் உள்ள தங்கச் சங்கிலியை கழட்டி கொடுத்தாள். புலவரோ வாழ்த்தினார். கொடுத்து வாழும் தம்பதியரோ பிறருக்கு உதவி செய்த சந்தோஷத்தில் முகமலர்ச்சியுடன் காணப்பட்டனர். சான்றாக அமைந்த இக்கதை போல் வள்ளுவ பெருமான் மனித மனங்கள் கொடுப்பதைக் காட்டிலும் முகமலர்ச்சியுடன் காண வேண்டும் என்பதை குறிக்கும் க குறி குறளை கண்டுள்ளார். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.